ஆபத்திலே உதவாத அண்ணன் தனக்குத்தானே புத்தி சொல்லி பாடல் எழுதிய கவிஞர் கண்ணதாசன். அப்படி அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தீபாவளி செலவுக்காக தனது அண்ணனிடம் பணம் கேட்க கண்ணதாசனுக்கு பணம் கிடைக்காத போதும் உடனடியாக தனக்கு கிடைத்த பணத்தில் பாதியை அவருடைய அண்ணனுக்கு கொடுக்க சென்றிருக்கிறார். மனிதன் அத்தனை உணர்ச்சிகளையும் தனது பாடல் மூலம் ஆறுதல் அளித்திருக்கிறார் நமது கவிஞர் கண்ணதாசன். காதல், சோகம், மகிழ்ச்சி என அனைத்திற்குமே தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் கண்ணதாசன். வாழ்க்கையில் தத்துவங்களையும் தனது வாழ்வியல் நடந்த சந்தி சந்தித்த சம்பவங்களையும் தனது பாடல் மூலம் வெளிப்படுத்திய பெருமைக்கு சொந்தக்காரர் என்பது நமது கண்ணதாசனாகத்தான் இருக்கும். பாடல்கள் மட்டுமல்ல, தயாரிப்பாளர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா என பல திறமைகளை உள்ளடக்கியவர் தான் கண்ணதாசன். பல புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். தனக்கு சிக்கல்கள் மற்றும் பண நெருக்கடி வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தனக்கு தனக்கான உதவியை கேட்டு பெற்று விடுவாராம். அந்த வகையில் ஒரு முறை தீபாவளி தினத்திலே பிள்ளைகளுக்கு துணி எடுக்க பணம் இல்லாதால் தனது அண்ணன் ஏ எல் சீனிவாசன் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவர் தன்னிடம் பணமே இல்லை என்று சொல்லிவிடவே கண்ணதாசன் ஏமாற்றத்துடன் திரும்பியிருக்கிறார். நேரத்திலே ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கப் போவதாக சொல்லி பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்திருக்கிறார். இங்கே கண்ணதாசன் தனது பிள்ளைகளுக்கு கூட துணி எடுக்காமல் அந்த பணத்துடன் அண்ணன் வீட்டுக்கு சென்று, நீ செலவுக்கு பணம் இல்லை என்று சொன்னாயே, இந்த இதில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாய் வைத்துக்கொள் என்று கொடுத்திருக்கிறார். ரூபாயை வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கொடுத்த பின்பு இது குறித்து பேசிய ஒரு தமது கண்ணதாசன், ஒரு தீபாவளிக்கு துணி எடுக்க கையில் பணம் இல்லை, அவருக்கு பன்னெண்டு பிள்ளைகள். ஏ எல் சீனி தயாரிப்பாளர் பெரிய பணக்காரர், ஆனால் அவர் பணம் இல்லை என்று சொன்னவுடன் அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற பாடலை எழுதியிருக்கிறார். அதில் பொட்டை கோழிக்கு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின்னும் வருந்தவில்லையே தாயடா என்ற வரிகளை எழுதியிருப்பார் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அந்த நேரத்துடைய வாழ்க்கையில் நடந்த, அதாவது அண்ணனிடம் பணம் கேட்க செல்கிறார், பணம் என்பது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நேரடியாக நமது வீட்டுக்கு வருகிறார். அந்த வீட்டுக்கு வரக்கூடிய சூழலே ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறேன், அதற்கு நீங்கள் பாடல் எழுத வேண்டும் என சொல்லி பத்தாயிரம் ரூபாயை அட்வான்ஸாக கொடுக்கிறார். அந்த பத்தாயிரம் ரூபாயை வைத்துக் கொண்டு நேரடியாக கண்ணதாசன் அண்ணன் வீட்டுக்கு சென்று அவருக்கு ஐயாயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு அந்த ஒரு படத்திற்கு பாடல் எழுத ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்தில் நமது கண்ணதாசனுடைய எண்ணத்திலே உதிக்கிறது, அண்ணனுடைய ஞாபகம் வருகிறது. அதாவது நாம் பணம் கேட்டு அண்ணன் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டாரே அப்படின்னு சொல்லி அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படிங்கிற பாடலை எழுத ஆரம்பிக்கிறார். அதிலே ஒன்பது வரும். அதில் பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின்னும் வருந்தவில்லை தாயடா அப்படிங்கிற வரி வரிகளை நமது கவிஞர் கண்ணதாசன் அழகாகவே எழுதி சொல்லியிருப்பார் அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவரை போன்ற ஒரு பாடகர், அது மட்டும் இல்லாமல் மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான சம்பவங்களுக்கும் அவர் பாடல்களை எழுதி வைத்திருக்கிறார். அதாவது நமது எம்ஜிஆருக்காகட்டும், சிவாஜி கணேசனுக்காகட்டும், மற்ற நடிகர்களுக்காகட்டும் கண்ணதாசனுடைய பாடல் என்பது ஏகப்பட்ட பாடல்கள் என்பது எழுதி வைத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரைக்கும் கண்ணதாசனுடைய பாடல்கள் தமிழகத்தில் மூலை முடுக்குகள் எல்லாம் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.